Friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான குதிரைவாலி அரிசியை வச்சு இன்றைக்கி ஒரு கிச்சடி தாங்க செய்ய போகிறோம். அந்த கிச்சடி செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு நான் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு ஒரு நான் அந்த எடுத்திருக்கிறது வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன், கால் கிலோ வரும். கேரட் வந்து ஒரு நாலு கேரட்டு, மீடியம் சைஸ் கேரட்டு. நான் பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. தக்காளி ஒரு தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா அஞ்சு, அப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்றுங்க. அப்புறம் முந்திரி வந்து ஒரு பன்னெண்டு போல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது நம்ம வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு நான் எடுத்திருக்கேன் அந்த ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டைம் நல்லா கழுவணுங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் தூசியெல்லாம் நிறைய இருக்கும். நல்லா இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு கழுவிக்கணுங்க. கழுவி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இது ஊறினா போதுங்க. ரொம்பெல்லாம் ஊற வேண்டியதில்லை. இப்போ நல்லா இதை நான் தேய்ச்சி இப்போ பாருங்கள், இப்போ கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. கழுவி எடுத்துகிட்டு இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா நம்மளுக்கு ஊறிடுச்சுங்க பத்து நிமிஷமாக. இப்போ நான் ஒரு குக்கர் வச்சாச்சு. குக்கர் வச்சுட்டு தே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றியாச்சுங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் ஊற்றிருக்கேன். அப்புறம் நெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான், எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் ஊற்றிருக்கேங்க. நல்லா காஞ்சதும் இப்போ எடுத்திருக்கேன் அந்த முந்திரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொரிஞ்சதும் சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு கரு அடி பிடிச்சிரும். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ போட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சோடனே எடுத்திருக்கேன் அந்த முந்திரியை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரொம்ப ஹெல்த்தி, பாரம்பரியமான முறையில் நம்ம செய்கிறது. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேங்க. அருமையாக நீங்கள் இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சாம்பார் வச்சும் சாப்பிட்லாங்க. இப்போ இது நல்லா பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. நான் எடுத்திருக்க மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா பொ வெங்காயம் கண்ணாடி பதம் வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வணக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டால் போதுங்க. அடுத்ததாக இது வணக்கி முடிச்ச இப்போது எடுத்து வச்சுருக்கேன் அந்த தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் வணங்கட்டுங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போது இப்போ நாலு நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவை நல்லா கீறி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணியும் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் சேர்த்தி ஒன்று சேர நல்லா வணக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வணங்கினதும் இப்போ நான் மூணு கேரட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த கேரட்டை இதில் போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கி விட்டுக்கலாம். கேரட்டு நல்லா ஒரு ஒரு டைம் நல்லா வணக்கி விட்டதும் நம்ம இப்போ எடு அடுத்ததாக பட்டாணி நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த பட்டாணியும் போட்டுக்கலாம். நான் வந்து கேரட்டும் பட்டாணியும் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இது கூட பீன்ஸும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்காக கலக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா கலக்கினதும் இப்போ நான் குதிரைவாலி அரிசி நல்லா தண்ணி வடிச்சுக்கிட்டு தண்ணி நல்லா வடித்து வச்சுட்டு அந்த அரிசியை இதோட போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன் அரிசி. அதுக்கு வந்து மூன்றரை கப்பு தண்ணி வைக்கணும். எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க வைக்கணும். இந்த டம்ளருக்கு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. அப்போ வந்து இந்த டம்ளர்லேயே மூன்றரை டம்ளர் தண்ணி இதில் ஊற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் வெந்து வரும்போது. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உப் உப்பு நீங்கள் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு உங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு, இல்லை எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. மூணு விசில் அல்லது நாலு விசில் விட்டுக்கலாம். நான் மூணு விசில் தான் விட்டேன். அதுக்கே பாருங்கள், அருமையாக நான் எனக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குதிரைவாலி அரிசியில் கிச்சடி அருமையாக வந்திருக்குங்க. நான் இதுக்கு வந்து பாசிப்பருப்பு சாம்பார் தாங்க இன்றைக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் சட்னி. இப்போ பாருங்கள், அருமையாக நம்மளுக்கு குதிரைவாலி அரிசியில் கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பருப்பு குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத நான் வீடியோவில் போடுறேங்க. இப்போ நான் பாசிப்பருப்பு குழம்போட எங்கள் வீட்டில் இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் சூப்பராக ஒரு கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய்.